வெறும் பேச்சு, எல்லாமே பேச்சு. ஒவ்வொருத்தர் வங்கி கணக்குலையும் 15 லட்சம் போட்டுருவேன், 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை கொடுத்துருவேன். இதுதான் காதில் தேன் ஊற்றுறது. வாயில் தேன் ஊற்றுனா சாப்பிட்ருவாங்கன்ட்டு காதில் தேன் ஊற்றிட்டு போயிடுறது. இது ஒரு கூட்டம்.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து நீட் விலக்கு கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. இது பண்ணிருக்காங்க. அது தேர்தல் நேரத்தில் தான் இந்த ஸ்டேட்டஸ் பண்ணுறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
உங்களுக்கே தெரியுது இல்லை, பல முறை அதுக்கு பதில் சொல்லிட்டேன். அதாவது தம்பி, இந்த கையெழுத்தை வாங்கிட்டாங்க தம்பி உதயநிதி தலைமையில், சரி இப்போ பல கோடி கையெழுத்தே வாங்கிட்டோம், யார்கிட்ட கொடுப்போம்?
பிரசிடென்ட் கணக்கு
இப்போ நீட்டு தேர்வை யார் ரத்து செய்யும்னு நினச்சா யார் ரத்து செய்யணும்? இப்போ மோடி அவர் இப்போ 2 மாத காலத்துக்கு மேலே அவருக்கு பதவி இருக்காது.
மோடி.
அடுத்த தேர்தல் நடந்தால் அடுத்து வர்ற பிரதமர் தான் அதை தீர்மானிக்கணும். இப்போ ஜனவரியில் தேர்தல் அறிவித்த பிறகு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போயிடும் இந்த அதிகாரம். அப்போ இந்த கையெழுத்து வாங்கி நீங்கள் முடிக்கிறதுக்குள்ளே தேர்தல் அறிவிச்சிருவாங்க. யார்கிட்ட கொண்டு கொடுப்பீங்க?
அவங்க ஆனால் பிரசிடென்ட் தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு ஆளுநர்கிட்ட நகர்த்துற மாதிரி பிரசிடென்ட் கையெழுத்து போட்டு கொடுத்துருவார், உடனே கொடுத்துருவார். நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உடனே கையெழுத்து போட்டுருவார். நீங்கள் இதெல்லாம் நடக்காதுன்னு தெரிஞ்சு நாடகத்தை போடுறது தான் ரொம்ப வலிக்குது.
அதை நீங்கள் தானே மக்களுக்கு கொண்டு போகணும்.
கொண்டு போயிட்டு தான் இருக்கேன். நீங்களும் செய்யணும், நீங்களும் செய்யணும். இது ஒரு, அதாவது தம்பி, அரசியல் என்பது கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் இங்கே இருக்குது. மக்களுக்கான அரசியல் இல்லை. அது விடுதலை பெற்ற இந்தியாவில் இல்லை. அது ரொம்ப காலமாயிடுச்சு. அது ஒரு வேணா கொஞ்ச காலம் நேரு ஐயா, லால் பகதூர் சாஸ்திரி இவங்கெல்லாம் இருக்கிற காலத்தில் இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் அது இல்லை, மக்களுக்கான அரசியல் இல்லை. கட்சி அரசியல், தேர்தல் அரசியல், எல்லாம் தேர்தல் தான். ஒரு கட்சி தேர்தல் ஆட்சிக்கு வந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் தேர்தலை பற்றி சிந்திக்கக்கூடாது, மக்களை பற்றி தான் சிந்திக்கணும். நான் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் தேர்தல் வருது. ஆனால் இது 5 வருஷமும் தேர்தலை பற்றி தான் சிந்திக்கணும். இந்த வாக்கை எப்படி பிரிக்கிறது, பெண்களுக்கு ஒரு 1000 கொடுக்கலாம், கல்லூரிக்கு போகிற பெண்களுக்கு ஒரு 1000 கொடுக்கலாம், அப்புறம் என்ன பண்ணலாம், இலவசமாக வேற என்ன செய்ய முடியும், எதையாவது ஒரு சொல்லிவிடலாம். அப்படி வெற்று அறிவிப்புகள். நாங்கள் வந்தால், சரி, வந்தபோது ஏன் செய்யலை, எத்தனை முறை வந்தால் வந்தால் போடுவீங்க? ஒரு கொடுமை.
மக்களுக்கான பிரச்சனைகள்ங்கிறது முன்வைக்கிறீங்க. இப்போ இது வந்து மாநில அரசு மத்திய அரசை குறை சொல்லுது, மத்திய அரசு மாநில அரசை குறை சொல்லுது. அப்படிங்கும்போது பிரச்சனைகள் எங்க இருக்குங்கிறத நீங்க மக்கள்கிட்ட எப்படி
ரெண்டு அரசுமே மக்களுக்காக இல்லைன்னு தெரியுது. நீங்கள் குறை சொல்றதுங்கிறது இல்லை, மாநில அரசால் செய்ய முடிந்ததை கூட மாநில அரசு செய்யலைங்கிறதானே இங்கே இருக்கிற பிரச்சனை.
சார், இப்போ ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் இந்து மதத்திற்கு எதிரானவர்கள் அல்ல, ஆனால் திராவிடத்தையும் நாங்கள் வந்து திராவிடத்தையும் பின்பற்றுவோம்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா பாஜக வந்து நாங்கள் இந்து வந்து எதிர்ப்பதாகவே எங்களை சித்தரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
ஆனா ஆன்மீகத்திற்கு நாங்கள் எதிரானவர்கள் இல்லை அப்படிங்கிறவர்.
எதிரானது அல்ல அப்படின்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ரெண்டுமே உருவாக்கம்தான். உங்களுக்கு இந்துங்கிற அந்த சொல்லும் அந்த சமய கோட்பாடுகளும் இந்த திராவிடம் அப்படிங்கிறது ரெண்டுமே வந்து உருவாக்கம்தான். நாங்கள் தமிழர்கள் இங்கே இருந்தோம், எங்கள் சமயம் வேறு, எங்கள் வழிபாட்டு முறை வேறு. சமணர்கள் இருந்தார்கள், பௌத்தர்கள் இருந்தார்கள், சீக்கியர்கள் இருந்தார்கள், பார்சிகள் இருந்தார்கள். இன்னும் தனித்தனி சமயங்களை வழிபட்டு கொண்டிருந்தது. வெள்ளைக்காரன் சரி வில்லியம் ஜோன்ஸ் போட்ட கையெழுத்தில் சட்டப்படி நாங்கள்லாம் இந்துவாயிரோம். அது வரைக்கும் இங்கே பாருங்கள், எங்கள் தாத்தாவுடைய சொத்து பத்திரத்தை எடுத்தால் சிவகோத்திரம்னு இருக்குது. அப்புறம் பின்னாடி எங்கள் அப்பா காலத்தில் வந்து அஸ்பர் இண்டுலான்னு வருது. அதுக்கு முன்னாடி நாங்கள் என்னவா இருந்திருக்கோம்னு புரியுதா உங்களுக்கு? அப்போ இது ரெண்டுமே கருத்து உருவாக்கம்தான். திராவிடம்னு ஒன்று எங்கே இருக்குது? திராவிடம்னு ஒன்று சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். திராவிடம்னா எது? அது திராவிட மொழி குடும்பம்ங்கிறீங்க. எது திராவிட மொழி, எது திராவிடம்? கன்னடர், தெலுங்கர், துளுவர், மலையாளி, தமிழர் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு திராவிட இன குடும்பம்னா தண்ணி கேட்டால் திராவிடனை அடித்து அடித்து வெட்டுறான். சொந்த சகோதரனை அடிப்பானா திராவிட சகோதரனை? ஏதோ ஒன்று. அது ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் நாங்கள் திராவிடராக இருக்கணும்? கேரளாவில் ஒரு மலையாளியாக இருந்துருவார், ஆந்திராவில் ஒரு தெலுங்கராக இருந்துருவார், கர்நாடகாவில் ஒரு கன்னடராக இருந்துருவார். எங்களுக்கு மட்டும் ஏன் இத்தனை முகமுடி மாட்டுறீங்க? ஒரு மாஸ்க் இல்லையே, ரெண்டு மாஸ்க் மாட்டுறீங்களே. இந்திய மாஸ்க் மாட்டுறீங்க, அப்புறம் திராவிட மாஸ்க்கை மாட்டுறீங்க.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள நாம் தமிழர் கட்சி தயாரா இருக்கா? எல்லா தொகுதியும் வேட்பாளர் நிறுத்துறோமா?
இது என்ன கேள்வி?
இல்லை சார், தயாரா இருக்கிறோமா? எப்படி கூட்டணி? ஏன்னா நேற்று நீங்க சொல்லியிருக்கீங்க, இப்ப பிரதமர் வேட்பாளராக தமிழகத்தை சேர்ந்த நிறுத்தினா நாங்கள் ஆதரிப்போம் பாஜகவுன்னு சொல்லியிருக்கீங்க.
அது ஏன் சொல்கிறேன்னு சொல்லுங்கள். நிறுத்த மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். நீ தான் செய்ய மாட்டிய. இப்போ நதிநீர் இணைப்புக்குன்னு இங்கே பாருங்கள், நதிநீர் இணைப்புக்குன்னு 100 கோடி நான் 10,000 கோடி கொடுக்குறேன்னு சொன்னால் கூட ஏன்னா நடக்க போகிறது இல்லை. சொல்லிட்டு போக வேண்டியது என்ன? சும்மா சொல்லிட்டு போக வேண்டியது என்ன? அப்படி நிறுத்த போகிறாங்களா? அதிலிருந்து தெரிஞ்சுக்கணும் மக்கள், இது ஏமாற்றுவதற்காக சொல்லப்படுகிற வார்த்தைகள்னு அவங்க தெரிஞ்சுக்கணும். அவங்க அதனால தானே சொல்கிறாங்க.
அதாவது இந்த பாராளுமன்ற தேர்தலுங்கிறது வந்து நாட்டை நிர்வகிக்கக்கூடிய ஒரு அப்படிங்கும்போது தேசிய கட்சிகள் சரியில்லைங்கிற தான் நீங்க எல்லா கட்சியும் இப்போ மாநில கட்சிகள் பிரிந்து போகும்போது அது வாக்கு
இந்தியா ஒரு தேசமே இல்லைங்கிற நீங்கள் வந்து தேசிய கட்சிங்கிறீங்க. இந்தியா ஒரு தேசமா? பல தேசங்களின் ஒன்றியமா?
ஒன்று
இந்தியா ஒரு தேசமா? பல தேசங்களின் ஒன்றியம். அப்புறம் எதுக்கு தேசிய கட்சி? முதல்ல நீ யார்? உனக்கு எதுக்கு ஒரு அரசு இங்கே மத்தியில்? உனக்கு எதுக்கு ஐரோப்பிய யூனியன், அதுக்கு ஒரு சபை, ஐநான்னு ஒரு சபை, அது மாதிரி வச்சுக்கோ. பிரான்ஸில் தனி பாராளுமன்றம் இருக்குல்ல, ஜெர்மனியில் தனி பாராளுமன்றம் இருக்குல்ல, நான் எல்லா நாட்டிலையும் இருக்குல்ல, டென்மார்க்கில் இருக்குல்ல. ஆனால் எல்லாம் சேர்ந்து ஒரு ஐக்கியமாக இருக்குல்ல. அது யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா, அது யுனைடெட் கிங்டம், அது ஐரோப்பிய யூனியன் மாதிரி Indian Union. India that is Bharat shall be an union of states, அதான அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அப்புறம் என்ன, ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேர்வு, ஒரே தேர்தல், இதெல்லாம் என்ன விளையாட்டு பண்ணிட்டு இருக்க நீ? எல்லாம் ஒரே நாடு ஒரே தேர்தலெல்லாம் பேசிட்டு தண்ணி தர மாட்டேங்கிறா. ஒரே நாட்டில் தண்ணி தர மாட்டேன்னு அடிப்பானா? அதை வந்து கேட்க மாட்டேங்கிற. இவங்க ஆண்டு என்ன பண்ணுறாங்க? நான் சொல்கிறேன், மத்தியில் எதுக்கு ஒரு அரசு? நான் தமிழ்நாடு என் அரசு, அது கேரளா அது அரசு, ஆந்திரா அது அரசு, கர்நாடகா அரசு. என் மாநில மக்களின் வரி என்பது என் மக்களின் நலனுக்காக எதிர்காலத்துக்காக நாங்கள் சட்டங்கள் திட்டங்கள் தீட்டி செயல்படுத்திக் கொள்ள, அவ்வளோதானே. என் பிள்ளைய படிக்க வைக்க எனக்கு தெரியாதா? எங்கள் ஆத்தாள பொண்ணுக்கு வைத்தியம் பார்க்க எனக்கு தெரியாதா? அப்போ மருத்துவம் கல்வி நீ எதுக்கு எடுத்துகிட்டு போன? உனக்கு அதுக்கு எல்லா வரியும் நீ எதுக்கு எடுத்துகிட்டு போகிற? ஜிஎஸ்டியை. அப்போ 75 விழுக்காடு அந்தந்த மாநிலங்கள் கூட 25 விழுக்காடு நீ வச்சுக்கோ. உனக்கு பொது நிதி தேவைப்படுது, எதுக்கு? பணம் அச்சிட, வெளியுறவுத்துறை, பாதுகாப்புத்துறை, இதுகளுக்கு வச்சுக்க. எதையாவது நீ வச்சிருக்கியா? இராணுவத்தை நீ வச்சிருக்கியா? உங்ககிட்ட கேட்குறேன், உங்கள் மனச்சான்றுக்கு விரோதம் இல்லாமல் சொல்லுங்கள், எதிராக இல்லாமல் சொல்லுங்கள். இராணுவம் இந்தியாட்ட இருக்கா? ஜாக்கெட் தைக்கிறது யார்? இராணுவ வீரர்களுக்கு கேண்டீன் வச்சு உணவு போடுறது யார்? உணவு போடுறது யார் நீங்கள் சொல்லுங்கய்யா. தனியார் தானே. உடையெல்லாம் தச்சு கொடுக்குறது யார்? சரி, துப்பாக்கி, தோட்டா, பீரங்கி, போர் விமானம்லாம் எங்கெங்கே வாங்குற? அப்புறம் எல்லா நாட்டிலையும் ஆயுதத்தை வாங்கிட்டு எந்த நாட்டோட சண்டை போட்டு என்னை காப்பாற்ற போகிற? என்ன இராணுவமே உன்னிட்ட இல்லை, சொந்தமாக ஒரு ஃப்ளைட்டு கூட இல்லை, எதுக்கு உனக்கு நிதி? எதுக்கு நிதி? எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு குமிச்சுக்கிற, எல்லாத்தையும் எடுத்து கீழே போட்டு ஏறி உட்காந்துக்கிறது, கை கட்டிட்டு யாருக்கும் தர மாட்டேன்னு. அதுக்கு ஒரு அரசு எதுக்குன்னு சொல்லுங்க. மத்தியில் ஒரு அரசு இதுக்கு இருக்குது, அப்ப எதுக்காக சொல்லுங்க, ஏதாவது ஒன்று சொல்லுதுன்னு சொல்லுங்க. எல்லாருக்கும் தனியாருக்கு எடுத்து கொடுத்துட்ட நீ, எல்லாத்தையும் கொடுத்துட்ட. Adani port, Adani airport, Adani farming, petrol Ambani விற்பார், இது மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி அதானி விற்பார். நாட்டை எதுக்கு தேர்தல் நடத்திக்கிட்டு கேவலமா? டெண்டர் விடு, ஒப்பந்தம் விடு. 150 லட்சம் கோடி கடன் இருக்கா? இந்தியாவின் மதிப்பு 150 லட்சம் கோடி, 150 லட்சம் கோடி ஒரு தரம், 160 லட்சம் கோடிக்கு எடுக்கிறவன் கொடுத்துட்டு போ, 5 வருஷம் ஆண்டுட்டு போகிறேன். நாங்கள் எதுக்கு இந்த கேவலத்தை அனுபவிக்கணும்? பல ஆயிரம் கோடி செலவு பண்ணி தேர்தலை சந்திச்சு ஏதோ நாட்டுக்கு நல்லது நடந்தோம், நாங்களும் வரிசை நின்று ஓட்டை போட்டு என்ன இருக்குன்னு சொல்லுங்க. நீங்க இந்திய குடிமகன் தானே ஐயா, உங்களுக்குன்னு இந்த நாட்டில் இருக்கிறத சொல்லுங்க. எல்ஐசி இருந்தது, அதையும் 60 விழுக்காடு பங்கு வித்துட்டில. தொடர் வண்டி இருந்தது, அதையும் தனியார் கொடுத்துட்டீல. ஏதாவது இருக்கா சொல்லுங்கய்யா. இந்த நாடு இது என்னது இந்த நாட்டில் அப்படி ஏதாவது இருக்கா? ரோடாவது இருக்கா? பயணிச்சு போகிற பாதையாவது இருக்கா? பேர் தானே தேசிய நெடுஞ்சாலை, தனியார் முதலாளி தானே சுங்கம் வசூலிக்கிறான். தண்ணீரை வித்துருவ, உலக உயிர்களின் உயிர் தேவை தண்ணீரை வியாபாரமாக்கிடுவ, அறிவை வளர்க்குற கல்வியை வித்துருவ, மருத்துவத்தை வித்துருவ, மின் உற்பத்தி விநியோகத்தை தனியார் கொடுத்துருவ, சாலை போடுதல் பராமரித்தல தனியார் கொடுத்துருவ, போக்குவரத்தை தனியார் கொடுத்துருவ. எதை தான் நீ செய்வ? அப்புறம் எதுக்கு தாங்க ஒரு அரசு? அது இருந்தானே செத்தானே? அந்த அரசு நிறுவனத்துக்கு ஒன்னத்துக்கு இல்லாத அரசு நிறுவனத்துக்கு எதுக்கு இவ்வளவு செலவு, இவ்வளவு தேர்தல், இவ்வளவு பிரச்சனை? கொடுமை இதெல்லாம்.